நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு பார்த்திங்கன்னா, உன்னை மதிக்கும் இடத்தில் பணிந்து நில், உன்னை எதிர்க்கும் இடத்தில் துணிந்து நில். கண்டிப்பாங்க. நம்மளை மதிக்கிறாங்க இல்லையா? அப்போ மதிக்கும்போது அவங்க எதனால் நம்ம மேலே மதிப்பு வச்சுருப்பாங்க அப்படின்னா, நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில். இவங்க சரியானவங்க நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சரியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. நமக்கு எப்பயும் எதுவும் பண்ணிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்பிக்கை நம்ம மேலே வச்சுருக்கிறதுனால தான் நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அந்த மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம தலையில் ஏறிக்கக்கூடாது. அவர்களிடம் நம்ம தலைக்கணத்தில் நம்மளை தான் இவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்களேன்னு சொல்லி தலைக்கணத்தில் என்றைக்கும் போயிடக்கூடாது. ஏன்னா நமக்கு மரியாதை கொடுக்குறவங்கள்ட்ட நம்ம டபுள் மடங்கு திரும்ப அந்த மரியாதையை அவங்களுக்கு செலுத்தணும். அவர்களிடம் பணிந்து போகிறதுல எந்த தலைகுனிவும் நமக்கு கிடையாது. ஏன்னா நம்ம மேலே அவங்க மரியாதை மதிக்கிறாங்க. அந்த மதிக்கிற இடத்துல நம்ம தலையை குனிந்து பணிந்து போகிறதுனால எதுனாலையும் நம்ம குறைந்து போயிட மாட்டோம். அதே மாதிரி நம்மளை எதிர்க்கிறாங்க இல்லையா? நம்மளை எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு நம்ம என்ன செஞ்சாலும் அதை ஒரு குற்றச்சாட்டு மாதிரி பார்த்துட்ருக்கிறவங்கள்ட்ட நம்ம துணிந்து நின்று பதில் சொல்லணும். ஏன்னா நமக்கு எதிர்ப்பு, நம்ம என்ன செய்தாலுமே அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செய்தாலுமே அவங்களுக்கு நம்ம ஏதோ தவறு பண்ணுற மாதிரியே தான் தோணும் பார்த்துக்கோங்க. நம்ம அதில் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு கண்டுபிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் அவர்களுக்கு பண்ணாலும் அதில் ஒரு குற்றச்சாட்டு கண்டுபிடிச்சிட்டே தான் இருப்பாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, துணிச்சல் ஒரு மனிதனின் முதல் தகுதியாக மதிக்கப்படுகிறது. ஏன்னா வாழ்க்கையில் மற்ற எல்லாவற்றையும் அந்த துணிச்சல் தான் உறுதி செய்கிறது பார்த்துக்கோங்க. அதனால் வந்து நம்மளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்களிடம் தலை நிமிர்ந்து நின்று பதில் சொல்லணும். நமக்கு மரியாதை கொடுக்குறவங்ககிட்ட தலை குனிந்து பணிந்து பதில் சொல்லணும் பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.